கும்பகோணம் மாநகராட்சி வளர்ச்சி மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்வதில் கட்டிங், கமிஷன் வாங்குவதில் காங்கிரஸ் மேயர் சரவணன் மற்றும் திமுக கவுன்சிலர்கள் இடையே பனிப்போர் நிலவுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் தலைமையில் நடந்தது. அப்போது திமுக கவுன்சிலர் தட்சிணாமூர்த்திக்கும் மேயருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தட்சிணாமூர்த்தி தன்னை தாக்கியதால் நெஞ்சு வலிப்பதாக கூறி மேயர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அவரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சிகிச்சை பெற்று வரும் மேயரை பாஜ மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், மாநகர தலைவர் வேதா பாலகுரு மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து ஆறுதல் கூறினர். தட்சிணாமூர்த்தி தாக்கியதாக மேயர் போலீசில் புகார் அளிக்கவில்லை. அரசு ஹாஸ்பிட்டலில் மேயர் அட்மிட் ஆனது திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.
கும்பகோணம் மாநகராட்சியில் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய மேயர் அவர்களை திமுக நிர்வாகிகள் தாக்கியுள்ளார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது இந்த உலகமே அறிஞ்சிருச்சு. அதே போல கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கும் அதே மேயர் அவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை கும்பகோணத்தில் நிலவுது. இதே போல கூட்டணி கட்சியில உள்ள விடுதலை சிறுத்தைக்கு என்ன மரியாதை இருக்குது, அவங்க ஒரு கொடி ஏற்ற முடியுதா அப்படிங்கிறதையும் இந்த கூட்டணி கட்சியில உள்ளவங்க யோசிக்கணும். கும்ப இந்த தமிழகத்துல காங்கிரஸ் அழிச்சது திமுக தான். பிஜேபி வந்து காங்கிரஸ் அழிக்கல. தமிழகத்துல தமிழகத்துல காங்கிரஸ் அழிச்சது திமுக தான். அந்த திமுகவோட இந்த காங்கிரஸ் எப்படி தான் கூட்டணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதனோட பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. இதை மிகவும் வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். அந்த வீடியோ பார்த்து தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லும் போது கூட அவர் என்னமோ கலைஞர் ஒரு வாட்டி காப்பாத்து காப்பாத்துன்னு சொன்னது போல இவங்க எல்லாருமே இதுவும் ஒரு நடிப்பு தான் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அவரை காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு அரசு அதிகாரியும் அவருக்கு முன் வரல, திமுக கவுன்சிலர்களும் முன் வரல. அப்போ அவருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்துல தான் திமுக இருக்குது. அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.